குடை அப்படின்னா வெயில் மற்றும் மழை இது போன்ற இயற்கையான இருக்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து நம்ம தப்பிக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் குடை அப்படின்றது. இந்த குடை வந்து எப்போ நம்ம வந்து பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்றத வந்து பார்த்தோன்னா ஆராய்ச்சியாளர்கள் ரொம்ப காலமாக வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகளை எழுப்பிட்டே இருக்காங்க. இந்த குடையானது முதல் முதல்ல எகிப்திலிருந்து வந்ததா மாதிரியும், அங்கிருந்த அரச குடும்பத்துல இருந்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா குடைகளை பயன்படுத்துற மாதிரியும் வரலாறுல வச்சிருக்காங்க. அதை படிக்கிறப்போ நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல சந்தேகங்களை கொண்டு வருது. என்ன காரணம் அப்படின்னா, குடை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரக்கூடிய மழையை வெயிலை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடியதான் இந்த குடை. இந்த குடை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து எகிப்துலேருந்து வந்திருக்கு, சீனாவில் பண்ணியிருக்காங்க. சீனாவில் வந்து பேப்பரில் வந்து மேலே மெழுகு தடவி பயன்படுத்தினாங்க, அதிலிருந்து மழையிலிருந்து தப்பிச்சாங்க அப்படின்ற மாதிரி வரலாறுகளை இவங்க வந்து ஏற்பட்டு குடையோட வரலாறு அப்படின்றத வந்து மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், அது வந்து பார்த்தீங்கன்னா மூங்கில் மற்றும் பட்டு இதனால வந்து செய்யப்பட்டதாகவும் வந்து வரலாறுல வச்சிருக்காங்க. ஆனால் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வரலாறு, நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய வரலாறு, நம்ம இந்துக்களில் இருக்கக்கூடிய வரலாறு, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஆசியாவில் இருக்கக்கூடிய வரலாறு அப்படின்றத நம்ம எடுத்தோம் அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா யாருமே கணிக்க முடியாத அளவுக்கு அதிகப்படியான ஆண்டுகள் நம்ம பின்னோக்கி செல்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து யுகம் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த யுகம் அப்படின்றது சில பேருக்கு நம்பிக்கை இருக்குது, சில பேருக்கு நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த யுகங்கள் அப்படின்றதுக்கு வந்து ஒரு நாலு வகையை வச்சுருக்காங்க யுகம் அப்படின்றத. என்னடா ஒரு கொடையை பற்றி பேச ஆரம்பிச்சுட்டு கடைசியில் யுகத்துக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லி யோசிக்காதீங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு அப்படின்றத நம்ம எடுத்து பார்க்குறப்போ அதோடைய ஆணிவேர் எங்கே இருக்குது, எங்கேருந்து வந்து பார்த்தோன்னா இது வந்து வந்திருக்கும் அப்படின்றத வந்து நம்ம ஒரு ஆராய்ச்சி பண்ணுறப்போ யுகத்திலிருந்தே ஆரம்பிக்கலாம் அப்படின்றதுனால வந்து யுகம் அப்படின்றது வந்து வச்சுருக்காங்க. இந்த நாலு யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரியோதா யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா குடை அப்படின்ற விஷயத்தை வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இந்த திரியோதா யுகத்தில் என்னென்னா வாமன அவதாரம், வாமன அவதாரம் எடுத்த விஷ்ணு பகவானுடைய ஐந்தாவது அவதாரம் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாமன அவதாரம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. இது போல் வந்து பார்த்தீங்கன்னா புராணங்கள் ஆரம்பிச்சோம்னாக்கா நம்ம எங்கேயோ நம்ம போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துருவோம். யுகம் அப்படின்றது வந்து பார்த்தா நாலு யுகமாக பிரிச்சிருக்காங்க அப்படின்றது தான் ஒன்று. இந்த நாலு யுகத்தில் வந்து எந்த இடம் அப்படின்னா கிருதா யுகம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா திரேதா யுகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. துவாபர யுகம் அப்படின்றது வந்து எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்போ நடந்துகிட்டு இருக்கிறது கலியுகம் அப்படின்னு சொல்லி நம்பப்படக்கூடிய இந்த கலியுகமானது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த கலியுகம் வந்து எப்போ தொடங்கியது அப்படின்றத வந்து ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. கிமு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக வந்து பார்த்தீங்கன்னா கலியுகம் தொடங்கதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இந்து மதத்தில் நம்பப்படக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த காலகட்டத்தில் நம்ம என்ன விஷயத்துக்காக நம்ம இவ்வளோ தூரம் போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா, குடை அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா துவாபர யுகத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய திரேதா யுகத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடைன்றதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடையை வச்சுக்கிட்டு வந்து இருக்கக்கூடிய அரசர்கிட்ட மூன்று அடி மண் கேட்டதாக வந்து பார்த்தீங்கன்னா வரலாறு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் தனியாக இருக்கும். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கையில் கொண்டு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குடையை வந்து கையில் கொண்டு வந்தார் அப்படின்றதுக்கான விஷயங்களை வந்து வச்சுருக்காங்க. இது இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய மணிமேகலை, மற்றபடி வந்து இருக்கக்கூடிய நம்ம வரலாறுகளை வந்து எடுத்து சொல்லக்கூடிய நூல்களிலையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடை வள்ளல், குடைக்கு கீழ் மன்னர் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடை குடை அப்படின்ற இடத்துல வந்து நிறைய விஷயங்களை பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்றது தான் ஒன்று. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய பழைய சிற்பங்கள் ரெண்டாயிரம், மூவாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சிற்பங்கள்லையும் நம்ம போய் பார்த்தோம்னாக்கா அந்த சிற்பங்களில் குடைகள் அப்படின்றது வந்து பார்த்தா நம்ம காணப்படுது. அந்த குடையை நம்ம பார்த்துருக்கோம். குதிரை மேலே போகக்கூடிய வந்து அரசர் வந்து பார்த்தா குடையை பிடிச்சிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாமி ஊர்வலம் நடக்குது அப்படின்னாக்கா அதில் வந்து பார்த்தா ஒரு குடையை எடுத்துகிட்டு போவாங்க. இது போல் பல விஷயங்கள் வந்து பார்த்தா குடை அப்படின்றது வந்து நமக்கு வந்து இன்றியமையாத நம்ம கூடவே தான் நம்ம வந்து பார்த்தா பயணம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத வந்து சொல்லலாம். இந்த குடைகள் சிற்பங்களில் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் கௌரவத்துக்காக பயன்படுத்துறதாகவும், அரசர்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான குடைகளை மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துனதாகவும், இது வந்து கௌரவத்துக்காக வந்து குடைகளை பயன்படுத்துனதாகவும், ஒரு குறிப்பிட்ட ஒரு யாராவது ஒரு ஆளை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவங்கள வந்து கௌரவம் செய்யணும் அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடையை வந்து பார்த்தீங்கன்னா அன்பளிப்பாக கொடுக்குறதும், இது போல் வந்து பல விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம் வரலாறை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா முழுசாக தெரிஞ்சுக்கணும். இதில் இருக்கக்கூடிய இந்த குடை அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்தோம்னாவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா எகிப்தியர்கள், சீனார் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைட்லேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே உலகத்துக்கு நாங்கள் கற்றுக் கொடுத்தோம், உலகத்துக்கு நாங்கள் வந்து எடுத்து சொன்னோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நம்மளுடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய வரலாறுகள் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுடைய படையெடுப்புகள், மற்றபடி போர்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிறைய விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான் உண்மை. அதனால் இந்த குடை அப்படின்றத நீங்கள் பார்க்குறப்போ இந்த குடைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய வரலாறு இருக்கா அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த குடைக்காக ஒரு மனிதன் தனது வாழ்நாளை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபது ஆண்டு காலம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடைக்காக வந்து பார்த்தீங்கன்னா தனது வாழ்க்கையை வந்து அர்ப்பணிச்சிருக்காரு. அவரை பற்றி ஒரு சின்ன கிளிப்பிங்ஸை தொடர்ந்து பார்ப்போம்.
ஐயா உங்க பேர் என்ன?
வடிவேல்.
வடிவேல். எ- எவ்வளவு வருஷமா இந்த கொடை பேர் வேலையை பாக்குறீங்க?
பதினாறு வயசில் இருக்கிறேன், இப்போ எழுபத்தி ஆறு வயசு.
எழுபத்தி ஆறு. அப்ப அறுபது வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க. இப்போ இந்த ச- சுத்து வட்டாரத்துல எவ்வளவு தூரத்துல எவ்வளவு தூரம் வரைக்கும் போய் கொடை பேர் பாத்துக்கிறீங்க?
இது டவுனுக்கு போனோன்னா ஆற்காடு, ராணிப்பேட்டை அப்படி போடுவேன்.
ம் ம்
அங்கே நல்லா வியாபாரம் டவுனில் வெயில் காலத்தில் கூட இந்த இந்த அதிகாரிகள்லாம் இந்த கொலை பிடிப்பாங்க வெயில் காலத்தில் டவுனில்.
ம் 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 ம்.
இது பண்ணிட்டு இங்கே போனாக்கா ஒன்றா ஏதோ ஐம்பது ஆனால் ஐம்பது ஒரு நூறு ஐம்பது ஐம்பதுன்னா வீட்டுக்கு பொண்டாட்டி ரெண்டு பொண்ணாக சேர்த்துட்டாங்க.
ம் ம் ம்
என் பொண்ணு பெரிய பொண்ணு வீட்டுல தான் சாப்பாடு எல்லாமே.
ம் ம்
ரெண்டு பிள்ளைய செத்துட்டாங்க. ஒரு பிள்ளை இருக்கிறான், ஒரு பிள்ளை ரெண்டு பொண்ணு இருக்குது.
ம் ம் இது இந்த தொழிலை விட்டா உங்களுக்கு வேற எதுவும் தொழில் தெரியாது?
பம்படிப்பேன், சிலம்பாட்டத்துக்கு போவேன், நல்லா இது வரைக்கும் போகிறேன், ஆந்திராலாம் போகிறேன்.
பம்பு அடிப்பீங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சேலம் பம்படிக்கிறதுக்கு திருச்சி போகிறேன், ரயில்வே போகிறேன், காலேஜ் போகிறேன், ஆந்திரா இப்படியும் போகிறேன்.
ம் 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 இப்போ நீங்கள் வாலாஜா ஆற்காடுலேருந்து பாண்டிச்சேரி வரலும் நடந்தே போய்க்கிறீங்க.
இந்த பக்கம் நான்
எத்தனை நாள் ஆகிடும் நீங்கள் இங்கேருந்து பாண்டிச்சேரி போகிறதுக்கு?
பாண்டிச்சேரி போகிறதுக்கு எப்படி இருந்தாலும் ஆறு ஆறு ஏழு நாள் ஆகும்.
ஆறு ஏழு நாள் ஆகிடும். ஒவ்வொரு இடமா அப்படியே செய்யாறு வந்தவாசி அப்படியே ஒ- ஒவ்வொரு ஊராக பார்த்துக்கிட்டு.
ஆ பார்த்துன்னு இப்போ பாண்டிச்சேரி பாண்டிச்சேரிக்கு போனாக்கா அங்கே எங்கள் அண்ணன் என்ன பண்ணுவார், அந்த துட்டெல்லாம் எடுத்து இதில் முடி போட்டு இதில் ஏன்னா நீ போ வீட்டுக்கு போ, சீட்டு கட்டணும், நேராக வீட்டுக்கு போ, வீட்டுக்கு எடுத்து போய் துட்டு அண்ணிக்கிட்ட கொடுத்துரு, சீட்டு கட்டட்டும், நீ இப்போ வான்னு பஸ் ஏற்றி அனுப்பிடுவாரு.
ஆ ஆ ம் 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 ம்
முடி போடுவார்.
அரசாங்கத்துலேருந்து இந்த முதியோர் பென்ஷன்லாம் வாங்குறீங்களா? அரசாங்கத்துலேருந்து முதியோர் பென்ஷன்லாம் வாங்குறீங்களா?
நான் இங்கே வாங்குறேன் வாங்குறேன்.
அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஆ அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ இவ்வளோ வருஷம் நீங்கள் வந்துடுறீங்கள, இப்போ இந்த கொடைகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ முன்ன இருக்கிறத விட இப்போ ரிப்பேர் அதிகமாக பண்ணுறாங்களா இல்லை குறைவாக பண்ணுறாங்களா இப்போ கொடை ரிப்பேர்லாம்?
இப்போ கம்மி சாமி, முன்ன முன்ன மாதிரி இப்போ இல்லை.
ம் ம் ம்
சும்மா அப்படி ஒன்றா வைத்து இரும்பு கல்லில் போட்டுறாங்க, புதுக்கோட்டை எடுத்துக்கிறாங்க.
ம் ம் ம்
முன்னெல்லாம் மான்மர கொடை பெரம்பு மூங்கில் வரும் மான்மர கொடை, அதுவும் காட்டன் துணி, பாலஸ்டர் காட்டன் துணி.
ம் ம் ஆமாம். ம் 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 ம்
நாலு பேர் போகலாம் ஒரு கொடையில்.
ம் ம்
ஒடியும் ஓடியாது, காமும் ஓடியாது, மூங்கில்.
ம்
முன்னெல்லாம் பாம்பாய் கம்பெனி, மான்மர் கம்பெனி வந்து பாம்பாய்.
ம் மும்பையிலேருந்து.
ம் பாம்பாய் வந்து எல்லாம் மெட்ராஸ் வந்து மெட்ராஸ் வந்து எல்லாமே கம்பெனியே மான்மர கொடை கம்பெனி வந்து பாம்பாய்.
ம் ம்
பாய் எத்தனைக்கு பாய் பாம்பாய் அவர் தான் மான்மர் கம்பெனி கொடை.
நல்லது. நன்றி ஐயா.